அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான வீடியோ பதிவில் நம்ம பார்க்க போகிற ரொம்ப ரொம்ப முக்கியமான பரபரப்பான அரசியல் அப்டேட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நடிகரும் தவெக தலைவருமான விஜய் தன்னுடைய கட்சி பதிவு செய்யப்பட்ட அரசியல் கட்சியாக அங்கீகாரம் பெற்றிருக்கிறதையும் மாநாட்டு தேதியையும் அறிவிக்க போகிறாரு அப்படிங்கிற தகவல் தற்போது வெளியாகி இருக்கிறதுங்க. இந்த விஷயம் பார்த்தீங்க அப்படின்னா சமூக வலைதளங்களில் பெரிய அளவில் வைரலாகி வந்துட்டு இருக்க ஒரு ஹாட் டாபிக் அப்படின்னு கூட சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் இந்த நேரத்தில் பார்க்கும் பொழுது ஒரு புதிய பஞ்சாயத்தை தொடங்கியிருக்காங்க பாஜக, இது சம்பந்தமா அப்படின்னு கூட சொல்லலாம். அது என்ன அப்படிங்கிறத பற்றியும் முழுமையான விளக்கத்தை தான் நாம் இன்னைக்கு வீடியோவில் தொடர்ந்து பார்க்க போகிறோம். இந்த பதிவு உங்களுக்கு மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நடிகரும் தவெக தலைவருமான விஜய் தன்னுடைய கட்சி பதிவு செய்யப்பட்ட அரசியல் கட்சியாக அங்கீகாரம் பெற்றிருக்கிறதையும் மாநாட்டு தேதியையும் அறிவிக்க போகிறார். இந்த நிலையில திமுக செய்த வேலையை தவெக விஜய் செய்திருப்பதாகவும் பஞ்சாயத்தை ஆரம்பிச்சிருக்காங்க பாஜக. இது தொடர்பாக பிரச்சனையை ஆரம்பித்தவர் பாஜக வினோஜ் செல்வம் அப்படின்னு கூட சொல்லலாம். அதாவது இந்துக்களின் முக்கிய பண்டிகைகள்ல ஒன்றான விநாயகர் சதுர்த்தி விழாவானது உலகெங்கும் வசிக்கக்கூடிய இந்து மக்களாக வழக்கமான உற்சாகத்துடன் கொண்டாடப்பட்டு வருதுங்க. ஆவணி மாதத்துல வளர்பிறை சதுர்த்தியே விநாயகர் சதுர்த்தி நாளாக கொண்டாடப்படுது. அந்த நாள்ல தான் விநாயக பெருமான் அவதரித்ததாக இந்து மக்களின் நம்பிக்கை. அதே மாதிரி அந்த வகையில பார்த்தோம் அப்படின்னா வழக்கமான உற்சாகத்தோடு விநாயகர் சதுர்த்தி விழாவானது பெருமளவுல மக்களால கொண்டாடப்பட்டு வந்துட்டுருக்கு. வீடுகள்லையும் பொது இடங்கள்லையும் விநாயகர் சிலைகள் நிறுவப்பட்டு பூஜை செய்யப்பட்டு வந்துட்டுருக்கு. காலடி முதல் எழுபது அடி வரைக்கும் பல்வேறு உயரங்கள்ல இந்தியா முழுவதும் சிலைகள் பிரதிஷ்டை செய்யப்பட்டு வழிபாடு நடத்தப்படுது. இது ஒரு புறம் இருக்க, பிரதமர் நரேந்திர மோடி தொடங்கிய தேசிய தலைவர்களும் தமிழகத்தில் எடப்பாடி பழனிசாமி, அது மட்டும் இல்லாமல் தமிழகத்தில் எடப்பாடி பழனிசாமி, டிடிவி தினகரன், சசிகலா, ஓபிஎஸ், பாஜகவினர் உள்ளிட்ட தமிழக தலைவர்களும் விநாயகர் சதுர்த்தி விழாவுக்கான வாழ்த்துக்களை சொல்லி வந்துட்டுருக்காங்க. இந்த நிலையில விநாயகர் சதுர்த்தி தினத்தன்று வந்த மகிழ்ச்சி செய்தியால உற்சாகத்துல இருக்காங்க தமிழக வெற்றி கழகத்தினர் அப்படின்னு கூட சொல்லலாம். கடந்த பிப்ரவரி மாதம் தேர்தல் ஆணையத்துல தமிழக வெற்றி கழகத்தின் பெயர் பதிவு செய்யப்பட்ட நிலையில அதனை பதிவு செய்யப்பட்ட அரசியல் கட்சியாக அங்கீகரித்துள்ளதாக தகவல் வெளியாகியிருந்தது.
இதனை தவெக தலைவர் விஜய் அதிகாரப்பூர்வமாக அறிவிக்க உள்ளதாகவும் மாநாடு தொடர்பான அறிவிப்பு நாளை வெளியாக இருப்பதாகவும் கூறப்படுது. இதனால் அக்கட்சியினர் உற்சாகத்திலையும் இருக்காங்களாம். இந்த நிலையில விநாயகர் சதுர்த்தி நாளன்று விஜயை வைத்து பஞ்சாயத்தை ஆரம்பித்திருக்காங்க பாஜக. அதாவது விநாயகர் சதுர்த்திக்கு விஜய் வாழ்த்து சொல்லவில்லை அப்படின்னு ட்வீட் செய்திருக்காங்க பாஜக பிரமுகரான வினோஜ் பி செல்வம். இது தொடர்பாக அவர் வெளியிட்டிருக்கக்கூடிய எக்ஸ் பதிவில் இந்த ட்வீட்டை போடுவதற்காக இரவு ஏழு மணி வரைக்கும் காத்திருந்தேன். புதிய கட்சி தொடங்கி இருக்கும் விஜய் விநாயகர் சதுர்த்திக்கு வாழ்த்து சொல்வார் அப்படின்னு எதிர்பார்த்தேன். ஆனா சொல்லல. சிறுபான்மையினர் மக்களை குஷிப்படுத்தும் அதே பழைய தந்திரத்தை விஜய் கடைபிடித்திருக்காரு. திமுகவை காப்பியடிக்கும் அளவுக்கு விஜய் தரம் தாழ்ந்து போயிருக்கிறாரு. மக்கள் சிந்திக்க வேண்டும் அப்படின்னு பதிவிட்டிருக்காரு. அதாவது தமிழக வெற்றி கழகம் அப்படிங்கிற கட்சியை ஆரம்பித்திருக்கக்கூடிய விஜய் கடந்த சில நாட்களாக ட்விட்டர் அரசியல் மட்டுமே செய்து வந்தார். பக்ரீத் ப பக்ரீத், ரம்ஜான், கிறிஸ்துமஸ், ஈஸ்டர், புனித வெள்ளி உள்ளிட்ட பண்டிகைகளுக்கு வாழ்த்து தெரிவித்த அவர் தற்போது விநாயகர் சதுர்த்திக்கு வாழ்த்து தெரிவிக்கவில்லை அப்படின்னு பாஜக குற்றம் சாட்டியிருக்காங்க. இதே குற்றச்சாட்டு பல ஆண்டுகளாக திமுக மீதும் வைக்கப்படுவதும் குறிப்பிடத்தக்கது. இந்த நிலையில வினோஜ் பி செல்வத்தின் பதிவுக்கு பாஜகவினர் கமெண்ட் செக்ஷன்ல ஆதரவு தெரிவித்து வந்துட்டு இருக்காங்க. அதே நேரத்துல தமிழக வெற்றி கழகத்தினர் அவருக்கு கடுமையான பதிலடி கொடுத்தும் வந்துட்டு இருக்காங்க. எது எப்படியோ விஜயை ஏற்கனவே ஜோசப் விஜய் என வம்பிழுத்த பாஜக தற்போது மீண்டும் மத அரசியலை வைத்து விமர்சிக்க ஆரம்பித்து இருக்கிறதும் குறிப்பிடத்தக்க ஒரு விஷயம் அப்படின்னு கூட சொல்லலாம். அது மட்டும் இல்லாம நடிகர் விஜயின் அரசியல் கட்சி மற்ற அதிமுக, திமுக உள்ளிட்ட அரசியல் கட்சிகள் மத்தியில பீதியை கிளப்பியிருக்க நிலையில தவெகவின் முதல் மாநாட்டுக்கு காவல்துறை கடுமையான கெடுபிடிகளை கொண்ட நிபந்தனைகளையும் விதித்திருக்காங்க. அதாவது அதனுடைய விவரமும் தற்போது வெளியாகி இருக்குங்க. என்ன அப்படின்னா, நடிகர் விஜயினுடைய தமிழக வெற்றி கழகம் வரக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாவது ஆண்டு நடைபெற இருக்க தமிழக சட்டமன்ற தேர்தலில் களமிறங்கும் அப்படின்னு அறிவிக்கப்பட்டிருந்தது. இதை தொடர்ந்து கட்சி உறுப்பினர்கள் சேர்க்கையை தொடர்பாக அறிவிப்பு வெளியான அடுத்த நிமிடமே லட்சக்கணக்கானோர் கட்சியில தங்களை இணைத்து கொண்டாங்க. இதையடுத்து கட்சிக்கு அதிகாரப்பூர்வ அமைதி தேர்தல் ஆணையத்தால வழங்கப்பட்டிருக்க நிலையில கட்சியின் கொடியை கடந்த மாதம் நடிகர் விஜய் அறிமுகப்படுத்தினார். இதைத் தொடர்ந்து கட்சியின் முதல் அரசியல் மாநாடு நடைபெற நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்கு. அதன்படி விரைவில் விழுப்புரம் அருகே இருக்கக்கூடிய விக்கிரவாண்டியில் இடம் உறுதி செய்யப்பட்டு அனுமதிக்காக காவல்துறையிடம் மனு அளிக்கப்பட்டது. இந்த நிலையில முப்பத்தி மூணு நிபந்தனைகளோடு போலீசார் அனுமதி அளித்திருக்காங்க. அந்த நிபந்தனைகள் விவரங்களும் தற்போது வெளியாகியிருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். அதாவது முன்னதாக தவெகவின் மாநாட்டிற்கு அனுமதி வழங்குவதற்காக காவல்துறையிடம் மனு கொடுக்கப்பட்டிருந்தது. இதையடுத்து விக்கிரவாண்டியில விஜய் மாநாடு நடைபெற இருக்கக்கூடிய எண்பத்தி ஐந்து ஏக்கர் பரப்பளவை போலீசார் ஆய்வு செய்தாங்க. இதனையடுத்து பல கட்ட ஆலோசனைகளுக்கு பிறகு இருபத்தி ஒரு கேள்விகள் கேட்டு தமிழக வெற்றி கழகத்திற்கு நோட்டீஸ் அனுப்பப்பட்டிருந்தது. அதுல மாநாடு நடைபெறும் நேரம் என்ன, மாநாட்டில் எத்தனை பேர் கலந்து கொள்வாங்க, மாநாட்டு மேடைக்கான இடத்திற்கு அனுமதி பெறப்பட்டு விட்டதா, மின்சாரத்திற்கு அனுமதி பெறப்பட்டு விட்டதா, உணவு எங்க சமைக்கப்படுது, வெளியிடத்துல இருந்து கொண்டு வரப்படுதா, அப்படி இல்லைன்னா மாநாட்டிலேயே தயார் செய்யப்படுகிறதா, மேடையில் அமரும் நிர்வாகிகள் யார் யார், நிகழ்ச்சி நிரல் என்ன, குடிநீர் வசதி என்ன, மருத்துவ வசதி செய்யப்பட உள்ளதா, வாகனங்கள் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளதா என்பது தொடர்பாக இருபத்தி ஒரு கேள்விகள் போலீசார் சார்பாக கேட்கப்பட்டிருக்கு. இதற்கு தவெக சார்பில் பதிலும் அளிக்கப்பட்டிருக்கு. இதைத் தொடர்ந்து தமிழக வெற்றி கழகத்தின் முதல் அரசியல் மாநாட்டிற்கும் போலீசார் அனுமதி வழங்கியிருக்காங்க. இந்த இரண்டு செய்திகளாலும் தமிழக வெற்றி கழக தொண்டர்கள் மகிழ்ச்சி அடைந்திருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். இதனிடையே தமிழக வெற்றி கழகத்திற்கு முப்பத்தி மூணு நிபந்தனைகளை மாவட்ட காவல்துறை விதித்திருக்கு. அதனுடைய விவரமும் வெளியில வந்திருக்கு அப்படின்னு கூட சொல்லலாம். அது மட்டும் இல்லாம என்னுடைய நெஞ்சில் குடியிருக்கக்கூடிய தோழர்களே அப்படின்னு தவெக தொண்டர்களுக்கு நடிகர் விஜய் அறிக்கையின் மூலம் வேண்டுகோளையும் விடுத்திருக்காரு. தவெக முதல் மாநாடு விக்கிரவாண்டியில நடைபெற இருப்பது உறுதியாகி இருக்கு. இதற்கு காவல்துறை பல்வேறு கட்டுப்பாடுகளுடன் அனுமதியும் வழங்கியிருக்காங்க. தேர்தல் ஆணையமும் விஜயின் தமிழக வெற்றி கழகம் கட்சியை அரசியல் கட்சியாக அங்கீகரித்தும் இருக்கு. இந்த நிலையில தமிழக வெற்றி கழகத்தின் முதல் மாநாடு தொடர்பாக அக்கட்சியின் தலைவர் விஜய் அறிவிப்பு வெளியிட்டிருக்காரு. அதுல மாநாடு தொடர்பான அதிகாரப்பூர்வ அறிவிப்பு வரும் வரைக்கும் காத்திருக்கும்படி தொண்டர்களுக்கு அறிவுரையும் கூறியிருக்காரு. இது குறித்து அவர் வெளியிட்டிருக்கக்கூடிய அறிக்கையில, என் நெஞ்சில் குடியிருக்கும் தோழர்களே, பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும் என்கிற அடிப்படை கோட்பாட்டோடு நாம அரசியலை அணுகுவதும் ஒருவித கொள்கை கொண்டாட்டமே அப்படின்னும் முழுமையான கொண்டாட்டத்திற்காகவும் அரசியல் கட்சிக்கான சட்டப்பூர்வமான பதிவுக்காகவுமே நாம இதுவரைக்கும் காத்திருந்தோம். இப்போது அதற்கான அனுமதியும் கிடைத்திருக்கு. தமிழக வெற்றி கழகத்தை அரசியல் கட்சியாக பதிவு செய்வதற்காக கடந்த பிப்ரவரி மாதம் இரண்டாம் தேதி இந்திய தேர்தல் ஆணையத்திடம் விண்ணப்பித்திருந்தோம். அதை சட்டப்பூர்வமாக பரிசீலித்த நமது நாட்டின் தேர்தல் ஆணையம் தற்போது நம்மளுடைய தமிழக வெற்றி கழகத்தை ஒரு அரசியல் கட்சியாக பதிவு செய்து தேர்தல் அரசியலில் பதிவு செய்யப்பட்ட கட்சியாக பங்கு பெற அனுமதி வழங்கியிருக்காங்க. இதை உங்களோடு பகிர்ந்து கொள்வதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். திசைகளை வெல்லப்போவதற்கான முன்னறிவிப்பாக இப்போது முதற்கதவு நமக்காக திறந்திருக்கு. இந்த சூழல்ல நம்மளுடைய கழகத்தின் கொள்கைகள் பிரகடனம் முதல் மாநில மாநாட்டிற்கான ஆயத்த பணிகள் தொடங்க இருக்கக்கூடிய நிலையில் அது குறித்த அதிகாரப்பூர்வ அறிவிப்பு வரும் வரைக்கும் காத்திருங்க. தடைகளை தகர்த்தெறிந்து கொடி உயர்த்தி கொள்கை தீபம் ஏந்தி தமிழக மக்களுக்கான தலையால அரசியல் கட்சியாக தமிழ்நாட்டில் வலம் வருவோம். வெற்றி கொடி ஏந்தி மக்களை சந்திப்போம், வாகை சூடுவோம் அப்படின்னு தெரிவித்திருக்காரு.